அன்பு வணக்கம். என் பெயர் பொன்னி மைக்கேல். என் தகப்பனாரின் பெயர் மெய்யப்பன், அம்மாவின் பெயர் செல்லம். நான் கலைத்துறையில் நீண்ட காலமாக இருக்கின்றேன். இந்த வேளையில் கலைத்துறைக்கு நான் என்ன செய்தால் சிறப்பாக இருக்கும்? இவ்வளவு நாட்களாக நான் பாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னால் முடிந்த விஷயத்தை இந்த கலைத்திரையில் திரையில் உள்ள பாடிக்கொண்டிருக்கும் ஆங்காங்கே இலைமறைக்காய உள்ள நண்பர்களுக்கும் இவங்களுக்கு எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் என்னுடைய பொன்னியின் பொன்னிசையில் இன்னிசை பறவைகள் இருபது இருபத்தி ரெண்டில் முதல் முறையாக நான் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் எனக்கு பெரும் ஆதரவு. அதை ஓட்டி மறுவருடம் இருபது இருபத்தி ரெண்டில் மீண்டும் அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளும் செய்தேன். கொஞ்சம் வித்தியாசமாக பெண்களை வைத்து மட்டும் கொடுக்கலாமே, ஏன்னா பெண்கள் நிறைய பேர் என்னிடம் வந்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமே அப்படி என்று சொல்லியிருந்த பொழுது அதற்காக நான் பெண்களெல்லாம் வைத்து நேரலை, அதாவது துணுக்காடல் நேரலை, டிக்டாக் நேரலையில் எல்லோரையும் சந்தித்தேன். அவர்களை மறுபடியும் இணைத்து பழைய புதிய முகங்களை கொண்டு மீண்டும் இருபது இருபத்தி நான்கில் இணைந்திருக்கின்றேன் பொன்னியின் கான குயில்களின் சங்கமத்தில். நிகழ்ச்சி சிறப்பாக முடிந்தது. நல்ல ஒரு வரவேற்பு, பாராற்றை பெற்றேன் நிறைய பெரியவர்களிடம் பெரியவர்களிடமிருந்து. இந்த வேளையில் என் தகப்பனார் மெய்யப்பன், அம்மா செல்லம் மற்றும் என் சகோதரிகள் எல்லோரையும் நினைவில் கூர்ந்து அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என் மறவாமல் என் கணவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். என்னுடைய இந்த ஜேர்னியில் தொடர்ந்து வந்தவர்கள் வாசுநாயரும் அமீர் அபாசும், அவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். இவங்கெல்லாம் அதாவது ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, அந்த மாதிரி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து மறுபடியும் மறுபடியும் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக என்னை தூண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த முறையில் இன்னும் சிறப்பான, இதை விட சிறப்பாக நிகழ்ச்சி செய்வதற்காக நீங்கள் எல்லோரும் மீண்டும் அதாவது எம்கே கலை உலகம் முன் துணுக்காடல் வழி, அப்புறம் நேரலை எஃபியில், முகநூலில், இன்ஸ்டாவில் எல்லா இடங்கள்லையும் இன்று நேரலை ஓடியது. நீங்கள் பார்த்து அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. சந்தோஷத்தில் இருக்கின்றேன். கானக்குயிலின் சங்கமம் மூன்று புள்ளி பூஜ்ஜியத்தை சிறப்பாக முடித்திருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். இனி வரும் காலங்களில் இன்னும் இதை விட சிறப்பாக செய்வேன் என்று நம்புகின்றேன். என்னுடன் இணைந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், பாடகிகள், புது அறி பழைய புதிய பாடகிகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இணைகின்றேன். நான் உங்கள் பொன்னி மைக்கேல்.